102.3 Vividh Bharati Tamil FM மனங்களில் என்றும் முழுமையான கொண்டாட்டம். தொடர்வது ஸ்பைஸ் விளம்பரதாரர் நிகழ்ச்சி.
கொஞ்சம் கோயில் ஃப்ரீயாக இருக்கிறதால நல்லா சுற்றி வந்துட்டுருக்கோம். ஃப்ரீயாக இருக்குல்ல இன்னைக்கு கோயில்? இன்னைக்கு குழந்தெல்லாம் ஆரம்பிச்சிச்சு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே, ரொம்ப சந்தோஷம். சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நல்லா ஃப்ரீயாக இருக்கும் இல்லையா? ரிலாக்ஸ் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். ரைட். அப்புறம் ஒரு ரேடியோ, என் தம்பி ஒரு சின்ன ரேடியோ கேட்டிருந்தேன் என்கிட்ட. எஃப்எம் வந்து கரண்ட் ரேடியோ இருக்குது. இப்போ கரண்ட் எல்லாம் செல்லில் தான் ரேடியோ கேட்டுருப்பான் பேட்டரியில். அது நான் சந்தோஷ் எலக்ட்ரானிக்ஸ், விஜயநகர், வேளச்சேரி நிறைய கடைகளை கேட்டேன், எங்கேயுமே கிடைக்கல. அப்புறம் நம்ம காயத்ரி சிஸ்டர் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன் நான், இந்த மாதிரி தம்பிக்கு ரேடியோ ஒன்று வேணும்னு சொல்லியிருந்தேன். சூரியன் கேட்டான். உடனே அவங்க வந்து சர்ச் பண்ணி தேடி கீடி கண்டுபிடிச்சி ஒரு ரேடியோ எனக்கு அமைச்சிருக்காங்க. அந்த ரேடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது என் தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ரேடியோ. தம்பிக்கிட்ட எடுத்துன்னு போகலாமா? சரி, ஓகே, வாங்க. நம்ம இப்போ கீழே போயிட்டு வந்தேன், டேபிளில் கை வச்சு தூங்கிட்டு இருக்கான். கொஞ்சம் சவுண்டு கடை கூட எழுந்திரிச்சிருவான். இப்போ நான் இப்படி தான் கீழே போவேன் அவனை இட்லி ஊட்டுறதுக்கு. அப்போ இந்த ரேடியோ தரலாம். காயத்ரி சிஸ்டருக்கு என் தம்பி மூலமாகவும் எங்களுடைய குடும்பத்தின் மூலமாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், நீங்களும் காயத்ரி சிஸ்டருக்கு ஒரு thanks மட்டும் சொல்லிவிடுங்க. ஏன்னா அவங்க ஒரு ஆர்டிஸ்ட்டு, அஞ்சலி படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தவங்க, பயங்கர ஹெல்பிங் மைண்டு. இப்போ அந்த மழைலாம் பெஞ்சிச்சு இல்லையா, இந்த புயல் ஒன்று போச்சு இல்லையா, இப்போ மிக்ஜாம் புயல், அதுக்கு நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அவங்க. ஆமாம், களத்துலேருந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு விஷயம் தெரிய வந்துச்சு. கங்க்ராச்சுலேஷன் சிஸ்டர், உங்கள் மாதிரி நல்ல ஒரு இதயத்தால் தான் நாட்டில் கொஞ்ச நாச்சும் மழை பெய்யுது, சில சமயம் அதிகபட்ச மழை பெய்யுது. ஓகேங்களா? Thank you sister. Anyway, நான் பிரதர் சிஸ்டர்ஸும் நானும் என் குடும்பத்தாரும் சேர்ந்து உங்களுக்கு thanks சொல்லிடுறோம். கீழே போகலாம் வாங்க. நல்லா தூங்கிட்டு இருக்கான். சரி விடுங்க. ஒன்றும் இல்லை, கோயிலுக்கு போகிறோம். நானும் ஒய்ஃபு, பையன், மருமக, குழந்தைய கூட்டின்னு பக்கத்தில் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு சூரிய இட்லி ஊட்டணும். அது வரைக்கும் தூங்கிட்டான். நைட்டாக தூங்குறதே இல்லை, தூங்க மாட்டான், மூச்சினே தான் இருப்பான். சரி, தூங்குறப்ப எழுப்புறது இல்லை, தூங்குறேன்னு விட்டுறது. கோயில் போகலாமா? பேரனை கோயிலுக்கு கூட்டின்னு கூட தான் ரெடி ஆகிட்டாங்க பாட்டி. பாட்டி போகலாமா? சனிக்கிழமை சனிக்கிழமை கோயிலுக்கு போகணும், குழந்தை கூப்பிட்டு இல்லையா? சரிங்க சரி, நீங்கள் போயிட்டு வந்துடலாம். போயிட்டு வந்துட்டு தம்பிக்கு இட்லி ஊட்டணும். நல்லா இருக்குன்னு கேட்டேன் எல்லாரையும். நல்லா இருக்கீங்களா கேட்டியா?
நல்லா இருக்கீங்களா எல்லாரும்?
Right, okay. Suri கேட்பான், ஆன் பண்ணோன்னே கேட்பான் அவன். கொஞ்சம் கோயில் ஃப்ரீயாக இருக்கிறதால நல்லா சுற்றி வந்துட்டுருக்கோம். ஃப்ரீயாக இருக்குல்ல இன்னைக்கு கோயில்? இன்னைக்கு குழந்தெல்லாம் ஆரம்பிச்சிச்சு.
நம்ம முத்துமாரியம்மன் கோவில்.
வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா அப்பா அம்மா நாளைக்கு நீங்க டீ காபி. நீங்க டீ காபி.
அப்புறம் இது காமிச்சியா?
என்னக்கா?
என்னது இது?
எப்பன்.
யார் கொடுத்தது?
காயத்ரி அக்கா.
காயத்ரி அக்கா thanks சொல்லுங்க.
Thank you.
சொல்லு.
Thank you.
காயத்ரி ஆசீர்வாதம் பண்ணு. நல்லா இருங்க.
நாளைக்கு.
நான் எங்கெங்கோ தேடி கண்டுபிடிச்சி கிடைக்காத ஒரு FM ரேடியோவை காயத்ரி சிஸ்டர் சூரிக்கும் அமைச்சிருக்காங்க. ரொம்ப thanks. On பண்ணி பார்க்கலாமா?
தொலைபேசி எண் 9865092150.
யார் நம்பர் இது?
தொலைபேசி எண் மீண்டும் 9865.
நல்லா இருக்கு, சூப்பராக நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? அக்கா I love you சொல்லுங்க.
உழவர்களுக்கான வேளாண் ஆலோசனை.
பாபு சேச்சி ஆந்தா.
சரி, இப்போதைக்கு ஆஃப் பண்ணிட்டேன். அப்புறம் நீ கேளு. Thank you சொல்கிறேன் இன்னொரு தடவை. Thank you, thank you. நம்ம காயத்ரி சிஸ்டர் நம்மளும் thanks சொல்லுங்க. நன்றி சிஸ்டர்.
Thank you.
அவங்க பர்மிஷன் கொடுத்தா அவங்க ஃபோட்டோ நான் வந்து யூடியூப்பில் போடுறேன், ஓகேங்களா? ரைட். அப்புறம் பத்திரமா வச்சுக்கண்ணா. கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். கோயில் எனக்கு மாலை போட்டாங்க. எனக்கு போட்ட மாலை தம்பிக்கு போட்டிருக்கேன். எனக்கு போட்டாங்கன்னா சூரி போட்டாங்க. இல்லை சூரி குருஜி மாதிரி இருக்காருல்ல, ஆசீர்வாதம் எல்லாரும் ஆசீர்வாதம் நல்லா இருக்கும், எல்லாம் நல்லா குருஜி ஆசீர்வாதம் பண்ணுற வாங்கிக்கோங்க. எல்லாமே நல்லா இருங்க.
நாளைக்கு.
நீ தள்ள கிளை கை. நல்லா இருங்க, நல்லா இருங்க. சரி, ஓகே, சாப்பிடலாமா? இது யார் ஃபஸ்ட்டு? வாங்க சொல்லு.
தொன்னுக்க வாங்க.
அப்புறம்
பாய் டீக்கா பா பாய் டீக்காமா அந்த டீக்கா.
நீ சாப்பிடு, உனக்கு பத்தாது, நான் சாப்பிட்டேன். ஓ, நீங்களா டிஃபன் காப்பி டிஃபன்லாம் பண்ணிட்டீங்களா? ரொம்ப ரொம்ப thanks.
நான் சாப்பாடு தோசை இட்லி.
என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? தோசை இட்லியா?
தோசை.
ஆ, சூரிய பார்க்கறதுக்கு இந்த ஒரு பிரதர் சொல்லியிருந்தார். ஒருத்தர் வந்து ரமண மகரிஷின்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு வந்து சூர்யா மாலையோட பார்க்கறதுக்கு வேதாந்த மகரிஷி, இது வேதாந்த மகரிஷி இல்லை, ரமண மகரிஷி பக்கத்தில் ஆசிரமம் இருக்குது, சேஷாத்ரி. சேஷாத்ரி ஆசிரமம் போனீங்கன்னா இந்த மாதிரி தான் அது ஒரு சிலை இருக்கும். சூரிய நீ சாய் மாதிரி இருக்கேன், சாய் மாதிரி இருக்கேன். குருஜி குருஜி.
சொல்ல முடியாது. தெய்வங்கள் வந்து யாரும் நேரில் வர்றதில்ல, எதனா மனுஷ ரூபத்தில் வருவாங்க. அதில் நம்ம காயத்ரி சிஸ்டர் அந்த மாதிரி நிறைய பேர் சூரியக்கு மேலே ஆசையாக இருக்கிறவங்களாம் தெய்வங்கள் தான் இல்லையா? அவங்க சாமி தானே. கூட போகிறதும் ஒன்றும் பண்ணுறதில்ல, ஒரு 10 காசு கூட பண்ணுறதில்ல சூரியக்கு, எதுவும் பண்ணுறதில்ல. சூரிய மேலே ஆசைப்பட்டு நிறைய பேர் பாருங்கள், ரேடியோ அமைச்சிருக்காங்க. அப்புறம் இந்த பேட்ரி குட்டி குட்டியாக இன்னும் நிறைய அமைச்சிருக்காங்க. தாயபாசு, தாயபாசு, அப்புறம் நிறைய அமைச்சிருக்காங்க காயத்ரி சிஸ்டர் குட்டி குட்டியாக.
தயம். பொம்மை.
இந்த மைனா பொம்மை, மைனா குருவி, சரி லவ் பேர்ட்,
லபான் பொம்மை. லபான் பொம்மை.
பொம்மை பொம்மையில் அமைச்சிருக்காங்க. ஓகே சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஓடிட்டு வரணும். வெயிட் பண்ணுங்கள். Wait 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 wait.
Wait wait.
Thank you.
பாய் போட்ட கிழமை
முடிஞ்சு. என்ன பண்ண இப்போ?
விபூதி
டீ சொல்லு. டீ அது மேலே இருக்கு. சரி சாமி தானே. இந்தா என்ன பாரு. ஓம் சக்தி அதிபரா சக்தி, ஓம் சக்தி அதிபரா சக்தி, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, ஓம் நம சிவாய. தாத்தா தடத்தை ஆ பரவாயில்ல.
மற்ற போட்டல்
தாத்தா தட தையா தையா தாத்தா தாத்தா ததையா மறந்துச்சு மறந்துச்சு.
ஜீம்போ பாப்பா போ.
சரி ஓகே, போயிடுச்சு போயிடுச்சு.
ஜீம்பு பாப்போ.
சரி
ஜீம்பு போ.
சரி, good night good night good night good night.
ஒன்று பொத்து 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 மடுப்பு பொத்து பொத்து மடுப்பு
ஆ
பொத்து பொத்து மடுப்பு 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 பொத்து பொத்து மடுப்பு.
ம் Good night.
ஒன்று நாளை பார்க்கணும்.
நாளை
கபா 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 கப்.
சரி.